Hi hello friends, இப்போ வந்து பொங்கலுக்கு வந்து நைட்டு வந்து இங்கே ஃபுல்லாமே வலிக்கணும். வலிச்சு கோலம் போடணும். எல்லா வீட்டு முன்னாடியுமே கரை கட்டி வலிக்கணும். அதனால் காம்பவுண்டில் யாருமே இல்லாதனால நானும் இன்னொரு அக்காவும் சேர்ந்து தான் இதெல்லாமே பண்ணுறோம். இந்த ஃபுல்லாக ஏரியாவும், இந்த ஃபுல் ஏரியாவும், இந்த ஃபுல் ஏரியாவும் அது வரைக்கும் இது ஃபுல்லாமே நாங்கள் தான் வலிக்கணும். வலிச்சு கோலம் போடணும். வாங்க எப்படி வலிக்கலான்னு பார்க்கலாம்.
இது வந்து நாங்கள் வலிக்கிறதுக்காக கரைக்கிறோம். வெளி சைடும் இந்த துணி துவைக்கிற கல்லுக்கிட்டையும், அதுக்கப்புறம் இந்த சைடு ஃபுல்லாக வண்டி நிறுத்துவாங்க, இந்த சைடு ஃபுல்லாகவும், அதுக்கப்புறம் தண்ணி பிடிக்கிற இடம். இந்த தண்ணி பிடிக்கிற இடம் எல்லாமே இவங்க வலிக்கணும். கரை கட்டி மேலே மாடி, மேல் மாடி, ஒவ்வொரு மாடிக்கு ஒவ்வொரு ஃபங்க்ஷன் வரும். அது அவங்க இது வரைக்கும் கரைப்பாங்க. இது ஃபுல்லாக இவங்க கரைப்பாங்க. இது வந்து நாங்கள் கரைக்கிறது வந்து எங்கள் ஏரியா ஃபுல்லாக வலிக்கிறதுக்காக. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் வந்து கரை, அவங்க சாணி கரைச்சிக்கிட்டு இருந்தாங்க. நான் வந்து சுண்ணாம்பு கரை கட்டுறதுக்காக சுண்ணாம்பும் நீளமும் போட்டு கரைச்சி நம்ம கரை கட்டி விட்டோன்னா உடனேக்கு உடனேயே சாணியை வலிச்சிடலாம். அதுக்காக நான் கரை கட்டுறதுக்காக இது சுண்ணாம்பும் நீளமும் போட்டு கரைக்கிறேன். எந்த அளவுக்கு சுண்ணாம்பு நீளம் எதுவுமே போடன்னு தெரில. மொத்தமாக ஒரு குத்து மதிப்பாக சுண்ணாம்பும் போட்டுக்கிட்டேன், குத்து மதிப்பாக நீளத்தையும் போட்டுக்கிட்டாச்சு, குத்து மதிப்பாக தண்ணியும் ஊற்றாச்சு.
தெரியல, அதுதான் கேக்குறேன்.
எல்லாமே அப்படியே தான் ஒரு பொதுவாக தான் மொத்தமாக போட்டு எல்லாத்தையும் கரைச்சி, அதுவும் சுண்ணாம்பு கை வைக்காதேன்னு சொன்னாங்க.
வெந்து போயிருமாங்களே.
அப்போவும் நான் கை வச்சு கரைச்சிக்கிட்டு இருந்தேன். என்ன ஆயிரும் ஒரு 5 நிமிஷம் வைக்கிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு போட்டு கரைச்சிக்கிட்டு இருந்தேன்.
யூடியூப்ல நீங்களா பாக்குறீங்களா? ஒன்னும் பாக்குறதே இல்லை.
ஓரளவுக்கு வந்து கையை விட்டு அடித்து கலக்கியாச்சு. கலக்கி நம்ம சரி இங்கே அடித்து பார்க்கலான்னு பார்த்தா ஒன்றுமே ஒட்டலை, தண்ணி மாதிரி இருக்குது. இன்னும் சுண்ணாம்பு போடணும் போல் இருக்குது. சரி நிறையவே போட்டு கரைச்சிக்கலான்னு சொல்லிட்டு கரைச்சேன். அந்த புகை மாதிரி கிளம்பிருச்சு. அது ஏன் கிளம்புச்சுன்னே தெரில. மூக்கெல்லாம் ஏறி எரிச்சல் ஆரம்பிச்சிருச்சு. மூக்கு ஒரு மாதிரியாக எரிச்சல் ஆரம்பித்து வலிக்கவே ஆரம்பிச்சிருச்சு. சரி எப்படியோ கரைச்சாச்சு. இந்த பக்கம் சாணியும் கரைச்சாச்சு, அந்த பக்கம் கரை கட்டுறதுக்கு சுண்ணாம்பும் கரைச்சாச்சு. அப்புறம் கோபி பொடி போட்டு கலக்கி சாணி வலிக்க ஆரம்பிச்சிட வேண்டியதுதான். இவ்வளோ சாணியும் காலியாயிருச்சு. ஏன்னா அவ்வளோ பெரிய வாசல், ஒரு பக்கெட் சாணி ஃபுல்லாமே கரைச்சி அடித்தாச்சு. அப்போவும் கொஞ்சோண்டு தான் மீந்துச்சு. இப்போ கரை கட்ட ஸ்டார்ட் பண்ணியாச்சு.
நம்ம கரை கட்டினா தான் அடுத்தது சாணி வலிப்பாங்க. அடுத்தடுத்த வேலையை ஆரம்பித்தா தான் சீக்கிரமாக முடியும்னு சொல்லிட்டு பொழுது சாயறதுக்குள்ளேயே சாணி வலிக்கணும்னு சொல்லிட்டாங்க. அதனால் நாங்கள் நைட்டு வலிப்போம் எப்போவுமே, நடமாட்டமே இல்லாதப்ப. வேறு வழி இல்லாமல் சரி பகல்லையே வலிக்கணும்னு சொன்னதுனால நாங்கள் சீக்கிரமாக வலிக்க ஆரம்பிச்சிட்டோம். கரை கட்டி வச்சுட்டு வலிக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ ரெண்டு சைடும் ஓரளவுக்கு கரை கட்டி நம்ம வீட்டுக்கு முன்னாடி மட்டும் நான் கட்டிக்கிட்டேன். ஏன்னா அவங்க வந்து நம்ம வீட்டு முன்னாடி எப்படி கட்டுறதுன்னு யோசிப்பாங்கன்னு சொல்லிட்டு நான் கரை கட்டி விட்டேன். அதுக்கப்புறம் சாணியை ஊற்றி ஊற்றி லேசாக மொழி விட்டா அதுக்கப்புறம் தொடப்பத்தை வச்சு அதை அழகாக வரி வரியாக கோடு போடுவாங்க. அந்த வேலையை வந்து அந்த அம்மா பார்த்தாங்க. என் வீட்டுக்கு முன்னாடி மட்டும் நான் சுண்ணாம்பு வந்து கரை கட்டிக்கிட்டேன். எனக்கு நான் கரை கட்டினதை பார்த்து எல்லாருமே நல்லா அழகாக ஒரே சீராக கரை கட்டுற பெயிண்டர் மாதிரி கரை கட்டுறேன்னு சொன்னாங்க. நிஜமாக அப்படி பண்ணுறேனா அப்படின்னு எனக்கே தெரியல. நீங்கள் பார்க்குறவங்க அது மாதிரி கரெக்டாக கட்டுறீங்கன்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள்.
என் வீட்டு முன்னாடி அம்மா வலிக்கிறாங்க. உங்க செல்லுல அனுப்பி இந்த பக்கம் அம்பிகாக்கா. உங்க மூஞ்சே தெரியல, விடுங்க, பயப்படாதீங்க. வலிங்க வலிங்க, நல்லா வலிங்க. கரெக்டா அந்த கோடு தான். சுண்ணாம்பு இன்னொரு போடணுமா? தொடக்கத்துல தான் வலிக்கிறோம், துணியில எல்லாம் வலிக்கல. இப்பெல்லாம் தொடக்கத்துல வலிக்கிறதா ஃபேஷன். பாருங்க, வலிச்சு வலிச்சு சுண்ணாம்பு வலிக்கிறாங்க உங்க அம்பிகாக்கா. வளைச்சு வளைச்சு சுண்ணாம்பு வலிக்கிறாங்க. வெளியெல்லாம் அடிச்சாச்சு. கோலம் தான் நைட்டு தான் போடணும். எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் ஒன்று போட்டுருக்காங்க, கோலம் பெருசா போடுறதுக்காக இடத்துல நடுவுல. ஐயோ, என் காலை விழுந்துருச்சே. அடிச்சுட்டே வந்தாச்சு, ஃபுல்லா ஜாயின் பண்ணியாச்சு. இப்போ இந்த ஒரு சைடு மட்டும் இருக்குது. இந்த வண்டினால தான் இடைஞ்சல். என்ன சாணி காணோம்? இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றலாமா? இருங்க இருங்க, ஆன் பண்ணிட்டீங்களா?
பண்ணி அக்கா பரவாயில்ல விடுங்கக்கா. சந்தியா அக்கா வலிச்சிட்டே இருக்காங்க அப்ப.
எல்லாம் சாணியை ஊத்தி, எல்லாம் சாணியை ஊத்தி கிறக்காங்க. நான் தண்ணி ஊத்தி, ஏன்னா அந்த அளவுக்கு கெட்டி ஆயிடுச்சு.
ஒரு ஜெரிக்கு தண்ணி.
உங்க வீடியோல எவ்வளோ பேருக்கா பார்த்துருப்பாங்க? உங்க வீடியோல எவ்வளோ பேர் பார்த்துருப்பாங்க?
ஒவ்வொரு டைம் 2000 பேர் 3000 பேர் பார்க்குறாங்க.
ஆ.
ஒவ்வொரு டைம் அது கூட இல்லை, ஒவ்வொரு வீடியோ போகுது, ஒவ்வொரு வீடியோ நின்றுது.
இதை பார்ப்பாங்க.
இது பார்ப்பாங்களா?
ம்.
நீங்க பாப்பீங்களா ஃபர்ஸ்ட்?
எப்படி பார்க்கணும்னு தெரியாது, சொல்லிக் கொடுங்க. எங்க செல்லை எடுத்துட்டு வரேன்.
செல்லு எடுத்துட்டு வாங்க, எப்படி பார்க்கணும் என்ன பண்ணணும்?
ஆ, சொல்லிடுறேன்.
என் சேனலுக்கு நானே சப்ஸ்கிரைப் பண்ணி
ஆ, இப்போ இது சப்ஸ்கிரைப் பண்ணுறாங்கல்ல, இப்போ உங்களுக்கு பணம் வருமா?
பணம் அது வருக்கா, நிறைய சப்ஸ்கிரைபர் ஆகணும். 1000 சப்ஸ்கிரைபர், 4000 வாட்ச் டைம். அப்புறம் அதுக்கப்புறம் தான் அது நம்ம சேனல் செலக்ட் ஆனதுக்கப்புறம் தான் காசு வரும்.
வந்திருக்கா? ஆ.
இன்னும் 1000 சப்ஸ்கிரைபர் கூட போகல, 800 போயிருக்குது.
அவ்வளோதாங்க, வலிச்சு முடிச்சாச்சு. இதிலேருந்து சொட்டை சொட்டையாக இருக்குது. இது வந்து லாஸ்ட்டில் வந்து தொடப்பத்தில் வலிப்பாங்க. அவ்வளோதான், நம்ம வேலை முடிஞ்சுச்சு. அதுக்கப்புறம் தொடப்பத்தில் வச்சு மெதுவாக அது வலிக்கணும், இல்லைன்னா அந்த வெள்ளையில எல்லாம் பட்டுரும். அப்போவுமே வெள்ளையிலெல்லாம் பட்டுருச்சு கரையில். வெளியே வலித்தவங்க நல்லாவே வலிக்கலை.
அங்க ஒரு அம்மா வலிக்குது.
அதுக்கப்புறம் மறுபடியும் நாங்கள் வலிச்சு விட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா 2 பேர் வலிக்கிறாங்க. இந்த மாதிரி திருப்பூரில் எல்லா பக்கமும் வலிப்பாங்க. இதுக்காகவே ஆளுங்க இருக்கிறாங்க. அதை காசு வாங்கிட்டு வலிப்பாங்க. இந்த வேலையே இன்றைக்கி ஃபுல்லாக நடக்கும். இதுதான் எங்களுடைய காம்பவுண்டு. ஃபுல்லாக சாணி வலித்து காம்பவுண்டே பிரைட்டாக அழகாக இருக்குது.
இதுதான் எங்க வீட்டு கோலம்.
செமையா இருக்கு.
டொட்டொடாய். எப்படி எப்படியா நான் பொங்க பானை தான் மண்டையெல்லாம் வீங்கி போச்சு. எப்படியோ போட்டாச்சு ஓரளவுக்கு. அம்பிகா அக்கா வீட்டில் பயங்கரமாக கோலம் நடக்குது. என்னக்கா உக்காந்தே போட்டீங்க?
நல்லா போட்டதுக்கு அப்புறம் எடுக்கா.
இப்போ ஸ்டார்டிங் அப்புறம் ஃபினிஷிங் எப்படி இருக்குன்னு அதையும் போட்டுடலாம். இங்கே பாருங்க, நம்ம அம்பிகா அக்கா போட்ட கோலம் ஃபினிஷிங் ஆயிடுச்சு. சூப்பராக இருக்குது. என்னது ஹாப்பி pongal வேறு போட்டிங்களா? Wish you happy Pongal. இதுதான் இந்த அக்கா, அம்பிகா அக்கா கோலம் சூப்பர்.
யாருமே காம்பவுண்டில் இல்லாத காரணத்தினால நான் தான் எல்லார் வீட்லேயும் கோலம் போட்டேன். இந்த வீடு காலியான வீடு. இன்னும் இந்த வீட்டுக்கு ஆள் வரல. தீபாவளிக்கு முன்னாடி காலியாச்சு. சரி, அந்த வீட்டை மட்டும் ஏன் விடணும்னு அங்கேயும் கோலம் போட்டாச்சு. எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு சின்ன சின்ன கோலமாக போட்டுட்டோம். கலர் எல்லாம் போடலை, ஏன்னா கலருக்கு காசு ரொம்ப அதிகமாகும். அதுக்கப்புறம் டைமும் இல்லை. எல்லா வீட்லேயும் கோலம் போடவே ரொம்ப டயர்டாயிருச்சு.
என்னத்த சொல்றது, எல்லா வீட்லையும் கோலம் போட்டாச்சு. எல்லாம் என்ன ஆஸ்கார் அவார்டு கொடுக்குறாங்களா என்ன கொடுக்குறாங்கன்னு தெரியல. எல்லா வீட்டு கோலம் எடுத்து அவங்க அவங்க வீடு வாட்ஸ்அப் அனுப்பிச்சு விடணும். அப்பதான் உங்க வீட்டுல எல்லாம் நான் கோலம் போட்டிருக்கேன் பாருங்க. இது தனியாம்மா வீட்டு வாசல்ல கோலம், இதுவும் நானே போட்டேன். இது சரண்யாக்கா வீட்டு வாசல் முன்னாடி கோலம், இதுவும் நானே போட்டேன். இது ஆள் இல்லாத வீட்டுல கோலம், இதுவும் நானே போட்டேன். அங்க இது பிரியாக்கா வீட்டு கோலம், சின்ன கோலம். இது வந்து பக்கத்து வீட்டாக்கா அம்பிகா அக்கா போட்டாங்க. இந்த கோலம் அம்பிகா அக்கா வீட்டு கோலம். இது வந்து அவங்க தான் போட்டாங்க. சும்மா கொஞ்ச நேரம் மட்டும் கலர் அடிச்சேன், அவ்வளோதான். ஹாப்பி pongal.
தமிழ்நாட்டு இருக்க மாட்டேங்குதா?
இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 10 மணி இருக்குமா? 10:30. இப்போதான் கோலம் போடவே ஸ்டார்ட் பண்ணுறோம். காம்பவுண்டில் நம்ம கோலம் போடுற மீனாவா என்ன பேர் சொல்லணும் உங்களுக்கு ரெண்டுல?
அவங்களுக்கு இன்னொரு பேர் இருக்குது, எழில்னு. அவங்க தான் இந்த கோலம் போடுறாங்க. அவங்க ஃபுல் கோலம் போட்டதெல்லாம் அவங்க தான். நான் கலர்
கோலமே முடிய போகுது, வீடியோ எடுக்க ஆள் இல்லை. என்ன எடுத்துறாதீங்க. எங்க pongal கோலம் எப்படி இருக்குதுன்னு எல்லாம் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க.
மூஞ்சி காட்டி சொல்லு சந்தியா. மூஞ்சி கொஞ்சம்
மூஞ்சி அவங்க கோலத்தை எடுக்கிறாங்க, நான் எங்க மூஞ்சி காமிக்கிறது?
கையை வச்சு கோலம் பண்ணி அப்படி வாயை காட்டி மூஞ்சி காட்டு மூஞ்சி.
அது போட்டோ எடுக்கணும், லாஸ்ட்ல எடுத்துக்கலாம். Wish you happy Pongal. நான் போட்ட கோலம் சூப்பரா இருக்கு, நானே சொல்லிட்டேன்.
இப்படியெல்லாம் காட்டினதை கொஞ்சம்.
ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போது நைட் ஃபுல்லாக வெளியே கோலம் போட்டு சாணி வலிச்சு கரை கட்டி இதெல்லாம் முடிச்சுட்டு அப்புறம் காலையில் வீட்டில் சமையல் செஞ்சு சாப்பிட்டு இப்போ வந்து வெளியே எங்கேயாவது போகலான்னு கிளம்புறோம். அங்கே திருப்பூர் பழைய பஸ் ஸ்டாண்டில் நோய் தான் அங்கே வந்து பறை எடுக்கிறது, நம்ம பாரம்பரியமான எல்லாமே அங்கே நடக்குது. அதை போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு சரி கிளம்பிட்டோம். அப்படியே தம்பிக்கு வந்து லுங்கியும் ட்ரெஸ்ஸும் போடணும்னு அவங்க அப்பாவுக்கு ஆசை, அதனால அதையும் வாங்கிட்டு அதையும் கொஞ்சம் நேரம் பார்த்துட்டு அப்படியே வீட்டுக்கு வந்துடுவோம் நைட்டு. வாங்க எப்படி இருக்குன்னு எங்கள் கூட வந்து நீங்களும் பாருங்கள். திருப்பூர் பழைய பஸ் ஸ்டாண்டுக்கு தான் இப்போ நம்ம போகிறோம். அங்கே போய் என்னென்ன இருக்குது, எப்படி இருக்குது pongal அன்னைக்குன்னு போய் பார்க்கலாம். வாங்க போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ரூமில் இருந்து கிளம்பியாச்சு. இன்னைக்கு கம்பெனியில் ஒத்த ஆள் இல்லை. ரோடே ரொம்ப சைலண்ட்டாக இருக்குது, காம்பவுண்டுமே ரொம்ப சைலண்ட்டாக இருக்குது. சொண்ட எல்லாருக்கும் ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய். நொய்யல்ன்றது நம்மளுடைய திருப்பூரில் வந்து ரொம்ப பாரம்பரியமாக pongal எப்படி நடந்துச்சுன்றது அப்படியே அங்கே நடக்கும். அதனால் போன வருஷம் போயிருக்கேன், கொஞ்சோண்டு வீடியோ மட்டும் எடுத்திருக்கேன். நான் அந்த ஒரு போன வருஷம் அந்த அளவுக்கு எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை போகிறது பார்க்குறதெல்லாம். இந்த வருஷம் தான் சரி போய் பார்க்கலாம், வீடியோ எடுத்துகிட்டு அப்படியே தம்பிக்கு ட்ரெஸ் எடுக்கிறது இருக்குது, அதையும் எடுத்துகிட்டு வரலான்னு போகிறோம். போய் பார்க்கலாம் வாங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா நைட்டு தான் pongal Celebration ஸ்டார்ட் ஆகுது. அந்த நொய்யல் முன்னாடி தான் இது எல்லாமே நடக்கும். நொய்யல் இருந்தது இந்த நதி தாங்க. வாங்க காமிக்கிறேன். இந்த நதி வந்து நதியாக இருந்தது, இப்போ நதியாக இல்லை, சாக்கடையாக இருக்கிறது.
இங்கே தான் அந்த நொய்யல் இது அந்த ப்ரோக்ராம் எல்லாமே நடக்கும். அந்த செட்டு போட்டிருக்கிறது தான். நைட்டு செம்மையாக வெளிச்சமாக இருக்கும். இது ஃபுல்லாக க்ளீன் பண்ணியிருக்காங்க. ரொம்பவுமே கொடுமையாக இருந்துச்சு, இப்போ கொஞ்சம் க்ளீன் பண்ணியிருக்காங்க. இது நொய்யல் நதி, ஆனால் இப்போ சாக்கடையாக ஓடுது.
நொய்யல் வந்து இப்போ ஸ்டார்ட் ஆகலை, 7 மணிக்கு மேலே தான் ஸ்டார்ட் ஆகும். அதனால் நாங்கள் சிவா டெக்டைல்ஸ் போகிறோம். சிவா டெக்டைல்ஸ் போயிட்டு தம்பிக்கு ட்ரெஸ் எடுக்க போகிறோம். அங்கே முன்னாடியே இந்த சாரீ பார்த்தா ரொம்பவுமே பிடிச்சிருந்துச்சு. ஆனால் எடுக்கலை, கலர் மட்டும் பார்த்துட்டு வச்சுட்டு வந்துட்டேன். இன்றைக்கி பொங்கலுக்கு அடுத்த நாள் இருந்தாலுமே செம்ம கூட்டமாக இருக்குது.
பொங்கலுக்கு அடுத்த நாளே இவ்வளோ கூட்டம்.
இந்த ப்ளூ கலர் தான் ஃபஸ்ட்டு தம்பிக்கு எடுத்தோம். ஆனால் இத்தனை கலர் இருந்துச்சு. சரி எல்லாமே ஒரே விலைன்னு பார்த்தா ஒவ்வொரு கலருக்கும் ஒவ்வொரு விலையாக இருந்துச்சு. எனக்கு என்னமோ விலை கம்மியாக தான் எடுத்தேன். ஏன்னா நம்ம ஒரு டைம் ரெண்டு டைம் தான் போடுவோம். அதனால் விலை கம்மியாக எடுத்துகிட்டு நொய்யல் பார்க்கலான்னு நேராக அங்கே கிளம்பிட்டோம். இப்போ ரோடு கிராஸ் பண்ணிட்டு போனோம்னா நொய்யல். இந்த ரோடை கிராஸ் பண்ணுறதுக்கு போலீஸ் எல்லாம் ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அவங்களோடயே சேர்ந்து நம்மளும் ரோடை கிராஸ் பண்ணியாச்சு. இதுதான் இந்த நொய்யல் நடக்கிற இடம். ரொம்பவுமே லைட்டிங் எல்லாம் பண்ணி செம பிரம்மாண்டமாக இருந்துச்சு. திருப்பூர் வந்து கொஞ்சம் புதுசாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சிச்சு. கொஞ்சம் அமைதியும் கொஞ்சம் இந்த கலர்ஃபுல்லாகவும் இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு பார்க்கவே.
இதுதான் அந்த ஸ்டேஜ்.
அதுக்கப்புறம் இது ஸ்டேஜ் பின்னாடி இது நொய்யல் நடக்கிற இடத்துக்கு போகலாம். ஃபஸ்ட்டு என்னென்னா பாராட்டு விழாக்கள் எல்லாமே நடந்துச்சு. அதுக்கப்புறம்தான் அந்த ஃபயர்மேன் வந்து ஸ்டார்ட் பண்ணார்.
எவ்வளோ சேர் கிடக்கு, இங்கெல்லாம் உட்காந்து.
காவல்துறை உயரதிகாரிகளும் அனைவரும் மேடையிலே நின்று கௌரவப்படுத்தி வருகிறார்கள். ஜெய் பாரதி. இந்த விருதும் பரிசு எனக்காக மட்டுமல்ல, வரும் தலைமுறைக்காக.
இங்க பாத்தீங்கன்னா pongal கொடுத்து உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு. தொண்டோனி pongal சாப்பிடலையா? எல்லாம் அப்படியே உட்காந்துருக்கோம். pongal
போய் உக்காந்த ஒரு 5 நிமிஷத்துலேயே பசங்கள்லாம் விளாட்றத பார்த்துட்டு இவனுக்கும் ஒரு ஆசை. புது ஃப்ரெண்டுங்களோட போய் ஓடி ஆடி விளாண்டுக்கிட்டு இருந்தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவனோட ட்ரெஸ்ஸை எடுத்துட்டான். ட்ரெஸ்ஸை எடுத்துட்டு
என்ன பண்ற சொந்தா? ட்ரெஸ்ஸா நல்லா இருக்கா? நல்லா இருக்கா சொந்தா?
லைட்டிங் பாருங்க இவ்வளோ அழகாக இருந்துச்சுன்னு, புதுசாக இருந்துச்சு. நாங்கள் எப்போவுமே வெளியே அதிகமாக போகிறதில்ல, இந்த மாதிரி எல்லாம் அதிகமாக பார்க்குறதும் இல்லை. சரி போயிருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சேர் வந்து ஒரு வண்டியில் வச்சு ஃபுல்லாக கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க உட்கார்றதுக்காக. முன்னாடியே போட்டிருந்த சேர் வந்து நிறைய பேருக்கு பத்தாதனால சேர் போட்டு கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் எடுத்து எடுத்து கொடுத்துக்கிட்டு நாங்களும் ஒரு 3 சேரை வாங்கிட்டு போய் உக்காந்துட்டோம். உக்காந்து பார்த்ததுல ரெண்டே ரெண்டு ப்ரோக்ராம் தான் பார்த்துட்டு கிளம்பியாச்சு.
பாபி செம கூட்டம். சொண்டு மேல பாரு, மேல பாரு. எல்லாம் முடிஞ்சு கிளம்பியாச்சு. ரொம்ப போரிங்காக இருந்துச்சு. ஏ பாபி, போன வருஷமாவது நல்லா இருந்துச்சு தானே? இந்த வருஷம் ரொம்ப மொக்கா போடுறாங்க. அதான் கிளம்பியாச்சு. எங்க வாழ்க்கை இப்படி நடந்து நடந்தே முடிய போகுதுன்னு நினைக்கிறேன். பஸ் நம்ம தேர டைம்ல கிடைக்காது பாரு, எந்த நேரத்துல. ஒரு வண்டி இல்லாம எங்க போனாலும் நடந்தே போறது, நடந்தே வர்றது. அதுலயும் இவனை தூக்கிட்டு போறது ஐயோ சாமி, பெரும் கஷ்டம். ஸோ என்னைக்கு ஒரு வண்டி வாங்குவேனோ அன்னைக்கு தான் எங்களுக்கு நிம்மதி.